அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சென்னையில் அமைதியான புறநகரில் காவேரி அவர்களின் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது. காவேரிக்கு ஒரே மகன். அவன் பெயர் அரவிந்த். அவனுக்கு திருமணம் முடிந்து 3 மாதங்களே ஆகிறது. அவனது மனைவியின் பெயர் வித்யா. வித்யா அழகும் நாகரிகமும் நிறைந்தவள். பட்டப்படிப்பு வரை படித்திருக்கிறாள். வேலைக்கு செல்லவில்லை. வேலைக்கு செல்வதற்கு அவளுக்கு விருப்பமும் இல்லை. மேலும் வாழ்க்கை நடைமுறைகளில் சற்று சோம்பல் நிறைந்தவள். குடும்ப வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாதவள். கனவுகளில் மிதப்பவள். இவையெல்லாம் திருமணம் ஆகும் வரை சரிதான். ஆனால் திருமணம் ஆன பிறகும் அப்படியே இருந்தாள் வித்யா. வித்யா அவர்கள் வீட்டில் ஒரே பிள்ளை என்பதால் செல்லமாக வளர்ந்தாள். எனவே வித்யாவை வீட்டில் எந்த வேலையையும் செய்ய விடாமல் பார்த்து கொண்டார்கள். வித்யா இளவரசி போல் வீட்டில் வளர்ந்தாள். அவர்களது பெற்றோரும் திருமணத்திற்கு பிறகு மகளை ராணி போல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அவளுக்கு ஏற்ற மாப்பிள்ளையை தேடினர். 2 வருடம் தேடி அலைந்து வங்கியில் வேலை பார்க்கும் அரவிந்தனுக்கு திருமணம் முடித்தனர். அரசு வங்கியில் வேலை என்றவுடன் 6 மணிக்கே வீட்டிற்கு வந்து விடுவார். அதிக நேரத்தை கணவருடன் செலவிடலாம், அதிகமான விடுமுறைகள் இருக்கும் என்று நினைத்து உடனே சம்மதம் என்று சொன்னாள் வித்யா. காவேரி வித்யாவின் மாமியார். அவர் எப்போதும் அதிகாலை 5 மணிக்கே எழுந்து விடுவார். அன்றும் காலையிலேயே எழுந்து விட்டார். அவர் அந்த குடும்பத்தின் தலைவியாக இருந்து அனைத்து வேலைகளையும் செய்து வருகிறார். சமைப்பது, வீட்டை சுத்தப்படுத்துவது, பூஜை செய்வது என்று அனைத்தையும் பக்குவமாக செய்து வருகிறார். இன்றைய காலகட்டத்தில் ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக இருக்க புதிதாக திருமணமானவர்கள் விரும்புவதில்லை என்பதை புரிந்து கொண்டு மகனையும் மருமகளையும் வீட்டில் மேல் மாடியில் குடிவைத்தார் மாமியார் காவேரி. அவர்கள் மாடியில் இருந்தாலும் அனைவருக்கும் சேர்த்து கீழேதான் சமையல் செய்வார் காவேரி. அன்று வீட்டில் சமையல் வேலைகளை முடித்துவிட்டு காஃபி போட்டு மருமகளுக்கு கொடுத்துவிட்டு, எழுந்திருமா, மணி 9 ஆகி விட்டது என்று சொல்லிவிட்டு கீழே வந்தார். கால்வலியுடன் கீழே இறங்கி வந்த காவேரி, இப்படி இருந்தால் வீடு எப்படி உருப்படும், அவனும் ஒன்றும் சொல்வதில்லை என்று புலம்பிக் கொண்டே வந்தார். மருமகள் வித்யா தனது படுக்கையில் ஆழ்ந்த தூக்கத்தில் கிடந்தாள். அரவிந்த் வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். காஃபி வாசனையில் அவள் மெதுவாக எழுந்து உட்கார்ந்தாள். அவளது முகத்தில் சோம்பல் ஒட்டி கொண்டிருந்தது. எப்போதும் வித்யா காலை 9 மணி வரை தூங்குவது வழக்கம். சமையல் வேலை எதுவும் கிடையாது. மாமியாரே சமைத்து மாடியில் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு போகிறார் என்பதால் நிம்மதியாக தினமும் தூங்கிக் கொண்டிருந்தாள்.
கீழே இருந்து மாமியார் காவேரி வித்யாவை கூப்பிட்டார். வித்யா, வித்யா, சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். அரவிந்துக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆகுது, கீழே வந்து சாப்பாட்டை வாங்கிட்டு போ என்று மருமகளை அழைத்தார். சில நிமிடங்கள் கழித்துதான் வித்யா தூக்க கண்களை சிமிட்டியபடி கீழே வந்து சேர்ந்தாள். மாமியார் கையில் வைத்திருந்த டிஃபன் பாக்ஸை சலிப்புடன் எடுத்துக்கொண்டு, அத்தை, இன்று ரொம்பவே தூக்கம் வந்தது, எழுந்திருக்கவே முடியவில்லை, அதான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு என்று சொல்லிவிட்டு மேலே சென்றாள். காவேரி உள்ளுக்குள் வெடித்து கொண்டார். அவரது மனதில் ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் ஓடிக்கொண்டிருந்தது. எனக்கு பின் என் மகனை நன்றாக பார்த்து கொண்டால் போதும் என்ற எண்ணம்தான். ஆனால் இந்த பெண்ணுக்கு வாழ்க்கையில் பொறுப்புகளை புரிய வைக்க வேண்டும். நம் மகனுக்காக நாம் தான் இதை செய்ய வேண்டும். என்ன செய்யலாம் என யோசித்தார் காவேரி. நேரடியாகவே வித்யாவிடம், காலையில் 7 மணிக்காவது எழுந்து ஏதாவது வேலைகளை செய். திருமணம் முடிந்து 3 மாதங்கள் உன்னை நான் எதுவும் சொல்லவில்லை. இனியும் அப்படியே இருக்க முடியாது. உனக்கான பொறுப்புகளை நீதான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். மாமியார் சொன்னதற்கு பதில் எதுவும் பேசாமல் நின்று கொண்டிருந்தாள் வித்யா. எதுவும் பதில் பேச மாட்டேன் என்கிறவளிடம் இதற்கு மேல் என்ன சொல்வது என்று தெரியாமல் கீழே இறங்கி வந்தார் காவேரி. கொஞ்ச நேரத்தில் தன் பெட்டியை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி வந்தாள் வித்யா. மாமியாரிடம் நான் என் அம்மா வீட்டிற்கு செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக கிளம்பி சென்று விட்டாள். காவேரியோ, நான் என்ன சொன்னேன் என்று இவள் இப்படி கிளம்பி விட்டாள், அரவிந்திடம் என்ன சொல்வது என்று தவித்தார். அரவிந்திற்கு போனில் தொடர்பு கொண்டு விஷயத்தை சொன்னார். வேலையில் பிஸியாக இருந்தவன், உன்னை யார் அவளிடம் இதையெல்லாம் பேச சொன்னது? சரி, போனை வை, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றான். வேலை முடிந்ததும் நேராக வித்யாவின் வீட்டிற்கு சென்றான். மனைவியிடம் பேசினான். இப்படி என்னிடம் சொல்லாமல் கொள்ளாமல் வரலாமா என்றான். அத்தை என்னிடம் எப்படி பேசினார்கள் தெரியுமா? இனி நான் அந்த வீட்டிற்கு வரமாட்டேன் என்றாள். நான் அம்மாவிடம் இனிமேல் இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நீ தாராளமாக அங்கு வந்து உன் இஷ்டப்படி இருக்கலாம் என்றான். ஒரு வழியாக அவளை சமாதானம் செய்தான். அதன் பிறகு வீட்டிற்கு வந்த அரவிந்தின் மாமனார், என்ன மாப்பிள்ளை, பிள்ளைய நல்லா பாத்துப்பீங்கன்னு கட்டி கொடுத்தா இப்படி 3 மாதத்தில் கண்ணை கசக்கிட்டு வந்து நிக்கிறா, இதுதான் நீங்க நல்லா பாத்துக்கிற லட்சணமா என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டார். இல்ல மாமா, இனிமேல் நல்லபடியாக பார்த்து கொள்கிறேன் என்றான் அரவிந்த். சரி, சிக்கன் ரைஸ் பரோட்டா எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், என் மகளுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்களும் சாப்பிடுங்க என்று சொல்லி பார்சலை மகளிடம் கொடுத்தார். சரி என தலையாட்டினான் அரவிந்த். வித்யாவின் அம்மாவோ தன் மகள் இல்லாத நேரம் பார்த்து மருமகனை தனியாக அழைத்து பேசினார்.
ரொம்ப நன்றி தம்பி. என் மகள் செய்த தவறை பொருட்படுத்தாமல் நீங்களே அவளை அழைத்து போக வந்திருக்கீங்க. நான் தான் அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து ஒழுங்கா வளர்க்காம விட்டுட்டேன். நான் ஏதாவது வேலை சொன்னால் உடனே அவள் அப்பாவிடம் சொல்லி விடுவாள். அவரும் மகளுக்கு ஏத்துக்கிட்டு என் மகள் இந்த வீட்டு இளவரசி என்று தலையில் தூக்கி வைத்துக் கொள்வார். நான் உங்க அம்மா கிட்ட பேசியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். செல்லமாக வளர்ந்தவள். நானும் அவளிடம் முடிந்தவரை சொல்லி அனுப்புகிறேன் என்றார். பரவாயில்லை அத்தை, நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்றான் அரவிந்த். அரவிந்தும் வித்யாவும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். அவனுக்கு அம்மா மீது அதிக மரியாதை, அதே நேரம் வித்யாவின் மீதும் பாசம் அதிகம். வீட்டிற்கு வந்த மகனிடம் காவேரி, தம்பி, உன் மனைவியிடம் நீதான் சொல்லி புரிய வைக்க வேண்டும் என்றார். 9 மணி வரை தூங்கினால் எப்படி? அனைத்து வேலைகளையும் இன்று என்னால் பார்க்க முடிகிறது. எனக்கு வயது கூடிவிட்டால் என்ன செய்வது? யோசித்து பார்க்கவே எனக்கு பயமாக இருக்கிறது. உங்களுடைய வேலைகளை கூட செய்யவில்லை என்றால் எப்படி? அதனால் தான் சொன்னேன் என்றார். நான் அவளிடம் பொறுமையாக சொல்லி பார்க்கிறேன் என்றான் அரவிந்த். ஒரு வாரம் கழித்து வித்யாவிடம் அரவிந்த் மெதுவாக சொன்னான். வித்யா, கொஞ்சம் சீக்கிரம் எழுந்தால் நல்லது. அம்மாவிற்கு வயதாகிவிட்டது. தினமும் வேலைகளை முடிக்க சிரமப்படுறாங்க. அவர்களுக்கு வேலையில் சின்ன சின்ன உதவிகள் செய்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீயும் சமையலை கற்றுக்கொண்டால் நல்லதுதானே என்றான். ஆனால் வித்யா அவன் சொன்னதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. எனக்கு வேலையெல்லாம் செய்து பழக்கம் இல்லை. அவர்களுக்கு முடியாத போது கடையில் வாங்கிக் கொள்ளலாம், இல்லையெனில் ஆன்லைனில் ஆர்டர் செய்து கொள்ளலாம் என்றாள். என்னால் மணிக்கணக்கில் சமையல் அறையில் நிற்பதெல்லாம் முடியவே முடியாது என்றாள். மேலும் மற்ற வேலைகளுக்கு வேலைக்காரியை வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னாள். அரவிந்த் வேலைக்கு செல்லும் போது அம்மாவிடம் நடந்ததை சொன்னான். சரி, நீ வேலைக்கு போயிட்டு வா தம்பி, நான் நல்ல முடிவாக எடுக்கிறேன் என்றார். அன்று இரவு காவேரி தனியாக அமர்ந்து யோசித்தார். இந்த வீட்டின் பொறுப்பு நாளைக்கு வித்யாவிடம்தான் இருக்கும். இவள் இப்படி இருந்தால் இந்த வீடு சீர்குலையும். இவளுக்கு நல்ல பாடம் புகட்டணும். அதையும் அவளது கணவன் அரவிந்த் மூலம்தான் செய்யணும் என்று முடிவு செய்தார். அடுத்த நாள் காலை அவர் ஒரு திட்டம் தீட்டினார். வித்யாவிடம் நேராக சொன்னால் மறுபடியும் கோபித்துக் கொண்டு அம்மா வீட்டிற்கு போய்விடுவாள். அவளை மெதுவாக வேலை செய்ய பழக்க வேண்டும் என்று காவேரி முடிவு செய்தார்.
அரவிந்த் வேலை முடிந்து வீடு திரும்பிய போது அம்மா அவனை அருகில் அமர வைத்தார். தம்பி, உன் மனைவி நல்ல பொண்ணுதான். ஆனால் வீட்டை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அவளுக்கு வரணும். அதற்கு நீதான் உதவணும் என்றார். அரவிந்த் சற்று குழப்பம் அடைந்தான். பிறகு, அம்மா, இப்ப என்ன செய்ய முடியும்? வித்யா இப்போது கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கிறாள். நாட்கள் சென்றால் அனைத்தையும் பழகிக் கொள்வாள் என்றான் அரவிந்த். இல்லப்பா, நாட்கள் செல்ல செல்ல சோம்பேறித்தனம் வலுக்கும். நீயே சொல்லு, நான் இல்லாமல் நாளைக்கு நீங்கள் தனியாக வாழ ஆரம்பிச்சா அவள் எப்படி வீட்டை நடத்துவாள்? இன்று நான் இருக்கிறேன், அதனால் கவலை இல்லாமல் இருக்கிறாள் என்றார். அரவிந்த் தலை குனிந்து அம்மா சொல்வதை ஒப்புக்கொண்டான். சரிம்மா, நீ சொல்வதும் சரிதான். நாம் இருவரும் சேர்ந்து அவளை மெதுவாகத்தான் பழக்கணும் என்றான். அடுத்த நாள் காலை காவேரி வழக்கம் போல எழுந்து சமையல் எல்லாம் செய்து விட்டார். ஆனால் சாப்பாட்டில் உப்பை வேண்டுமென்றே குறைவாக போட்டு வைத்தார். வித்யா சாப்பிட்டவுடன் முகத்தை சுளித்தாள். இது என்ன இப்படி உப்பில்லாமல் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு கொஞ்சம் உப்பை போட்டு சாப்பிட்டு முடித்தாள். அத்தையிடம் வந்தவள், அத்தை, சாப்பாட்டில் உப்பு இல்லாத மாதிரி இருக்கு, நீங்க சாப்பிட்டீங்களா என்று கேட்டாள். அவரோ, எனக்கு சரியாக தான் இருந்தது. வயதாகிவிட்டதால் இவ்வளவுதான் உப்பு சேர்க்க வேண்டும் என்று டாக்டர் சொல்கிறார் என்றார். வித்யா அதற்கு மேல் என்ன சொல்வது என்று தெரியாமல் சரி என மாடிக்கு கிளம்பிவிட்டாள். தன் கணவர் வந்தவுடன் நடந்ததை சொன்னாள். அவனோ ஏற்கனவே அம்மா சொன்னபடி கச்சிதமாக பேசினான். அம்மாவுக்கு உப்பு காரம் எல்லாம் அதிகமா சேர்க்கக்கூடாது என்பதால் அவர்கள் மிக குறைவாகவே சேர்க்கிறார்கள். அதுவே அவர்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆனால் என்னால் கூட சாப்பிட முடியவில்லை என்றான். என்ன செய்யலாம் என்றாள் வித்யா. பேசாமல் மேலே உள்ள கிச்சனை தயார் செய்து நமக்கு வேண்டியதை நாமே சமைத்து சாப்பிடலாம் என்றான். எனக்கு சமைக்க தெரியாதே, அதனால் கடையில் வாங்கிக் கொள்ளலாம் என்றாள். தினமும் கடையில் வாங்கி சாப்பிட்டால் ஒத்துக்காது என்றான். ஆமாம், அதுவும் சரிதான் என்று யோசித்தாள் வித்யா. அவள் அடுத்து ஏதாவது சொல்வதற்குள், சமையல் ஒன்றும் பெரிய வித்தையல்ல, 2 நாளில் பழகிவிடலாம். அதுவும் பெண்கள் இயற்கையாகவே நன்றாக சமைக்க தெரிந்தவர்கள் என்று வாய்க்கு வந்ததையெல்லாம் அள்ளிவிட்டான். அது மட்டுமா, யூடியூபில் விதவிதமாக சமையல் செய்து போடுகிறார்கள், கேக் செய்து போடுகிறார்கள், நீயும் அவற்றை செய்து பார்க்கலாம் என்று ஆசை வார்த்தைகளை வீசினான். அவன் சொன்னதை அவள் நம்பினாலும், நம்மால் சமைக்க முடியாது, அத்தை செய்வதில் கொஞ்சம் உப்பை போட்டு சாப்பிட்டால் போகிறது என்று முடிவெடுத்தாள். நாட்கள் ஓடியது. அமைதியாக காவேரி தன் அடுத்த திட்டத்தை செயல்படுத்தினார். அதன்படி வீட்டிற்கு வெளியில் நின்று காவேரி பக்கத்து வீட்டு சந்திராவுடன் பேசிக் கொண்டிருந்தார். வித்யாவின் காதில் விழ வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் இருவரும் வேண்டுமென்றே சத்தமாக பேசினார்கள்.
சிறிது நேரத்தில் வித்யா பற்றி பேச்சை ஆரம்பித்தார் சந்திரா. எத்தனை நாளைக்கு நீயே இப்படி சமைச்சு போட்டுக்கிட்டு இருப்பாய்? உன் மருமகளை செய்ய சொல்லலாம்ல? அப்படி என்ன அவள் வானத்திலிருந்து குதித்து விட்டாள் என்றார் சந்திரா. அட, அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு சமையல் எல்லாம் தெரியாது என்றார் காவேரி. எனக்கெல்லாம் இப்படி மருமகள் வந்தா அப்புறம் நடக்கிறதே வேறதான் என்றார் சந்திரா. காவேரியோ, வித்யா ரொம்ப நல்ல பொண்ணு, போக போக எல்லாம் பழகிக்குவா என்றார். இது அனைத்தும் வித்யாவின் காதில் விழுந்தது. பக்கத்து வீட்டில் நம்மை பற்றி தவறாக பேசுகிறார்கள், அதுவும் நம் அத்தையிடமே இப்படி பேசுகிறார்கள், மற்றவர்களிடம் எப்படியெல்லாம் பேசுவார்கள் என்று நினைத்தாள். அரவிந்திடம் சொல்லி வருத்தப்பட்டாள் வித்யா. 4 நாட்கள் கழித்து அமேசானிலிருந்து வித்யாவிற்கு பார்சல் ஒன்று வந்தது. அதை வாங்கி பிரித்து பார்த்தவள் அசந்து போனாள். கேக் செய்வதற்குரிய பொருட்கள் அடங்கிய செட்டு இருந்தது. அதை எதற்கு வாங்கினாய் என்று அரவிந்திடம் போனில் பேசிவிட்டு அந்த பார்சலை அப்படியே வைத்திருந்தாள். வித்யாவிற்கு முன்பு போல் பகலில் தூக்கம் வரவில்லை. அதன் பின்னால் மாமியாரின் சதி ஒன்று இருந்தது. பொழுது போகாமல் செல்லை நோண்டிக் கொண்டிருக்கும் போது கேக் செய்யும் வீடியோ ஒன்றை பார்த்தாள். அதன் பிறகு அது தொடர்பான வீடியோக்கள் வந்து குவிந்தது. சரி, நம்மிடம்தான் கேக் செய்வதற்கு எல்லாம் உள்ளதே, நாமும் செய்யலாம் என்று நினைத்தாள். திட்டப்படி மாடியில் அடுப்பு, கேஸ் எல்லாம் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்தான் அரவிந்த். அதில் கேக் செய்வதற்கான பொருட்களை சூப்பர் மார்க்கெட் சென்று வாங்கி வந்து செய்ய ஆரம்பித்தாள் வித்யா. கேக்கை சட்டியிலிருந்து எடுக்க முடியவில்லை. முதன் முறையாக அந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவி எடுத்து வைத்தாள். அனைத்தும் அரைகுறையாக கழுவப்பட்டு இருந்தது. மாடியில் சத்தம் கேட்டு வந்த காவேரி பாத்திரங்கள் அரைகுறையாக கழுவி இருப்பதை பார்த்துவிட்டு மீண்டும் கழுவி வைத்தார். மருமகளிடம் என்ன செய்தாய் என்று கேட்டார். கேக் செய்து பார்த்தேன், வரவில்லை என்றாள். என்னை கூப்பிட்டிருந்தால் உதவி செய்திருப்பேன் என்றார் காவேரி. உடனே உங்களுக்கு கேக் செய்ய தெரியுமா என்றாள் வித்யா. தெரியாது, ஆனால் சமைக்க தெரியும் என்பதால் சில அடிப்படை விஷயங்களை சொல்லிக் கொடுப்பேன் என்றார். இப்ப இருக்க பொண்ணுங்க என்னென்னமோ சமைக்கிறாங்க, நமக்கு சாம்பாரும் புளிக்குழம்பும் தான் தெரியும் என்றார் காவேரி. இரவு நடந்ததை அரவிந்திடம் சொல்ல அவன் சிரித்து கேலி செய்தான். அவள் கோபித்துக் கொண்டாள். பின்னர் அவளை சமாதானம் செய்தான் அரவிந்த். அரவிந்த் கேலி செய்ததால் வித்யா நான் எப்படி கத்துக்கொள்கிறேன் பார் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அடுத்த நாள் அத்தையை உடன் வைத்துக் கொண்டு கேக்கை சுமாராக செய்து முடித்தாள். அதன் பிறகு அவளாகவே செய்ய ஆரம்பித்தாள். சிறப்பாக செய்து கணவர் வந்தவுடன் காட்டினாள். அவனும் சூப்பர் என்று பாராட்டினான். அவளுக்கு பெருமை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வேகமாக அதனை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைத்தாள். அதனை பாராட்டி அவள் நண்பர்கள் நிறைய பேர் மெசேஜ் செய்தனர்.
காவேரி பிறகு தனது அடுத்த திட்டத்தை ஆரம்பித்தார். எனக்கு உடம்பு சரியில்லை, சமையல் செய்ய முடியவில்லை. வித்யா, இன்று இரவு மட்டும் நீ பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு படுத்துக் கொண்டார். சிறிய நாடகமாய் துவங்கியதுதான், ஆனால் உண்மையாகவே உடல்நிலை சரியில்லாமல் போயிருந்தது. அரவிந்த் ஆபீஸிலிருந்து சீக்கிரமே வந்து அம்மா காய்ச்சலுடன் இருப்பதை பார்த்து கவலைப்பட்டான். வித்யா, நீ எதையாவது சமைத்து வை என்றவன் அம்மாவை டாக்டரிடம் கொண்டு போய் காட்டினான். வித்யா பதறிப்போனாள். எனக்கு சமையல் தெரியாது, என்ன செய்வது? அன்றிரவு வித்யா கணவரின் சொல்லை தவிர்க்க முடியாமல் சமையல் அறையில் நின்றாள். அவள் வெந்தயம், மிளகாய், தக்காளி எதையும் சரியாக கையாள தெரியாமல் களைத்து போனாள். ஒரு மணி நேரம் எடுத்துக்கொண்டாள். ஒன்றும் செய்ய முடியவில்லை. அந்த நாள் அவள் மனதில் சற்று வேதனை ஏற்பட்டது. சமையல் இவ்வளவு கஷ்டமா? தினமும் அம்மா, அத்தை எல்லோரும் இந்த வேலையைத்தானே செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று முதன்முறையாக யோசித்தாள். ஆனால் எவ்வளவு முயற்சி செய்தும் அன்று இரவு அவளால் சமைக்க முடியவில்லை. மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு வந்த பிறகு காவேரியே மெதுமெதுவாக சமைத்தார். அரவிந்த் அம்மாவிற்கு அனைத்து உதவிகளையும் செய்தான். அன்று இரவே வித்யா மிகவும் கலங்கி போனாள். அடுத்த நாள் பக்கத்து வீட்டு பெண்கள் கதவை தட்டினார்கள். காவேரி அக்கா, உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டோம். நீங்க ரொம்ப வேலை செய்றீங்க. உங்களுக்கு வயதாகிவிட்டது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மருமகள் வித்யா என்ன செய்கிறாள்? கொஞ்சமாவது உதவி செய்யக்கூடாதா? என்னமோ போங்க, இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இருக்க மாட்டேங்குது என்று புலம்பிக் கொண்டே சென்றனர். அந்த வார்த்தைகள் வித்யாவுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியது. அந்த இரவு அவள் தனியாக அமர்ந்து யோசித்தாள். என்னை எல்லோரும் சோம்பேறியாக பார்க்கிறார்கள், மாமியாரை மட்டும் எல்லோரும் புகழ்கிறார்கள், நான் எப்போதும் குற்றவாளியாகவே காட்டப்படுவேனா என்று யோசித்தாள். அந்த வேதனையில் கண்ணீர் துளிகள் அவளது கன்னத்தில் உருண்டன. முதலில் எதிர்ப்பு காட்டிய வித்யாவின் மனதில் முதன் முதலாக மெல்ல மெல்ல குற்ற உணர்வை உணரத் தொடங்கினாள். அடுத்த நாள் காலை காவேரி எழுந்து வரும்போது சமையலறையில் வித்யா நின்று கொண்டிருந்தாள். வித்யா, இந்த நேரத்தில் இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டார் மாமியார். உங்களுக்கு உதவி செய்வதற்காக வந்தேன். நீங்கள் இன்னும் எழுந்திருக்கவில்லை என்பதால் உள்ளே வந்து என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன் என்றாள். அவளுக்கு ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். அந்த நாள் முதல் வித்யா உண்மையிலேயே மாறினாள். காலை சீக்கிரமே எழுந்து சமையல், வீட்டு வேலை அனைத்தையும் கவனிக்க தொடங்கினாள். மெல்ல மெல்ல வீட்டின் சூழல் மாறி மகிழ்ச்சியாகியது. அரவிந்த் தனது மனைவியின் மாற்றத்தை பார்த்து மகிழ்ந்தான். இதுதான் நான் எதிர்பார்த்த வித்யா, இப்போது நீதான் இந்த வீட்டின் தலைவி என்று அவளை பாராட்டினான்.
வித்யா இன்று ஒரு பொறுப்பான மருமகள் மட்டுமல்ல, ஒரு வலுவான குடும்ப தலைவியாகவும் மாறினாள். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.